வந்து அதுக்கு தேசிய பேரிடர் அறிவிக்கணும், நிதி வேணும்னு கேட்டோம், கொடுக்கல. சரி, அடுத்தது திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த ஏரியாலெல்லாம் கொடுமையாக மழை வந்து அதை தேசிய பேரிடர் அறிவிக்கணும்னு கேட்டோம், அறிவிக்கலை, அதுக்கு காசும் கொடுக்கல. இப்போ கேரளாவில் நிலச்சரிவு, சுமார் 360 பேர் இறந்துருக்காங்க, 200 பேருக்கு மேலே இன்னும் தேடிட்டு இருக்காங்க, காணலை. இதை தேசிய பேரிடராக அறிவிங்கன்னு சொன்னால் அது தேசிய பேரிடர் அறிவிக்கலை. அதுக்கும் என்னென்னா நிதி கேட்டுட்டு இருக்காங்க, அதுக்கும் இதுவரை கொடுக்கல. எதுதாண்டா தேசிய பேரிடர்? அதை சொல்லுங்கடா முதல்ல. எது தேசிய பேரிடர்? எத்தனை பேர் செத்தா நீங்கள் தேசிய பேரிடர் அறிவிப்பீங்க? நீங்கள் எப்போ தாண்டா அந்த நேஷ்னல் என்டிஆர்எஃப்னு ஒரு ஃபண்டு இருக்குது, சரியா? அந்த ஃபண்டை எதுக்கு தாண்டா நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க சொல்லுங்கடா. உங்களுக்கு அங்கே வடநாட்டில் ஏதாவது லைட்டாக மழை பெஞ்சா 1000 கோடி 2000 கோடின்னு உடனே கொண்டு போய் கொட்டுறீங்க. இங்கே என்னென்னா, இங்கே தமிழ்நாடு, கேரளா இந்த பக்கம் எல்லாம் எத்தனை பேர் செத்தாலும் நீங்கள் நிதியும் தர மாட்டீங்க, பேரிடராகவும் அறிவிக்க மாட்டீங்கன்னா நீங்கள் என்ன தாண்டா பண்ணுறீங்க? ஆ?